எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai டு பட்டவர்த்தி ரோட்டில் வில்லியநல்லூர் பஞ்சாயத்தில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி வராண்டா, அதுக்கு அடுத்து ஓரளவு ஸ்பேசியஸான ஹால் இருக்குது. வீடு கட்டி 6 வருஷம் ஆகுது. 20 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். டைல்ஸ் இன்னும் லேயிங் பண்ணல. இது ஒரு பெட்ரூமு. இடம் 1500 சதுரடி. இடம் வந்துட்டு தென்மேற்கு கார்னர் பிளாட்டாக இருக்குது. அதில் வீடு மேற்கை பார்த்து கட்டியிருக்காங்க. பெட்ரூமில் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இடம் 1500 சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு 700 சதுரடிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. இது கிச்சனு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் ஸ்பேசியஸ்லாம் இருக்குது. இது கொல்லைப்பக்கம். கொல்லைப்பக்கம் போரு, செப்டி டேங்க்லாம் அமைந்துள்ளது. இது இந்தியன் டைப் டாய்லெட்டாக கொல்லைப்பக்கம் அமைச்சிருக்காங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.